ஒரு புக்கு கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் வந்து எப்படி தமிழ் ஸ்கூல்லலாம் சேர்ந்தோம், எந்த மாதிரி வந்து அட்மிஷன் போட்டோம் அப்படிங்கிறதே நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ என் பெயர் அப்படின்னு போட்டிருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பசங்களோட பேர் எல்லாத்தையும் வந்து தமிழில் கரெக்டாக எழுதுகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அ, இ, உயிர்மெய் எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும் இந்த கையெழுத்து பயிற்சி ஏடில். அப்புறம் வேர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க, அது எழுதணும். பசங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சு படிக்கிறதுக்காக 3 புக்காக தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெண்டாவது புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா பிக்சரோட வந்து கொடுத்துருப்பாங்க. தமிழ் படிக்க தெரியாத குழந்தைங்க அந்த படத்தை பார்த்து என்ன படம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்புறம் இங்கிலீஷில் கொடுத்து அதை வந்து தமிழ் எழுத சொல்லியிருப்பாங்க. இப்போ ஃபோர்ஹெட் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நெற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தமிழ் எழுதணும். இது வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம தான் வந்து ஆன்சர்ஸ் கண்டுபிடிச்சி எழுதுகிற மாதிரி இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்துட்டு கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த கேள்வியை வந்து நம்ம கரெக்டாக படித்து புரிஞ்சுக்கிட்டு அதனுடைய ஆன்சர்ஸ் எழுதுகிற மாதிரி இருக்கும். அப்புறம் டப்புனா என்ன அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் கேட்டிருப்பாங்க. தொட்டி அப்படின்னு சொல்லி நம்ம எழுதணும். இது பார்த்தீங்கன்னா வேர்ட்ஸ் வந்துட்டு கீழே கொடுத்துருக்குறாங்க. 5 லெட்டர் வேர்டு கொடுத்துருக்குறாங்க. அது 5 பாக்ஸுக்குள்ளார கரெக்டாக எழுதுகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. பூ அப்படிங்கிறது ஒரு லெட்டர் வேர்டு, எங்கே ஒரு பாக்ஸ் வந்துருக்குதோ அந்த இடத்துல எழுதுகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி எழுதணும். அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா வேர்ட்ஸ் எல்லாம் கலைச்சி போட்டு வச்சுருக்கிறாங்க, அது எழுதணும். இது அடுத்த புக்கு, மூணாவது புக்கு. இது வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி இந்த புக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா புரிஞ்சு படிக்கிற மாதிரி தமிழ் கதைங்க இருக்கும், தமிழ் பாட்டுக்கள் இருக்கும். நாங்கள் எப்படி தமிழ் ஸ்கூலில் பிரணயாவை ஃபஸ்ட்டு சேர்த்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இருக்கிற பிளேஸில் இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய தமிழ் ஸ்கூல் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து விசாரித்தோம். அப்படி விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இப்போ பிரணயா போயிட்டுருக்கக்கூடிய தமிழ் ஸ்கூலை பற்றி நல்ல ரிவ்யூஸ் வந்திருந்தது. அங்கே தான் வந்து நாங்கள் பிரணயாவை வந்து சேர்த்துருக்கோம். இப்போ அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் மெயில் அனுப்பியிருந்தோம். பிரணயாவை வந்து தமிழ் ஸ்கூலில் சேர்த்துக்க சொல்லி மெயில் போட்டிருந்தோம். தமிழ் ஸ்கூலில் என்ன ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா பசங்களை வந்து உடனடியாக சேர்த்துக்க மாட்டாங்க, டெஸ்ட்டு வச்சு தான் சேர்த்துக்குவாங்க. அதே மாதிரி தான் பிரணயாவும் டெஸ்ட் எழுதுனா அந்த டெஸ்ட் பேப்பரில் வந்துட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து எந்த கிரேடில் போடணும், கிண்டர் கார்டனில் போடலாமா, ஃபஸ்ட்டு கிரேடில் போடணுமா அப்படிங்கிறத வந்து பிரின்ஸிபல் வந்துட்டு முடிவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி முடிவு பண்ணி தான் பிரணயாவை வந்து செகண்ட் கிரேடில் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. நானும் தமிழ் ஸ்கூலில் வந்து டீச்சராக ஜாயின் பண்ணியிருக்கேன். அது பார்த்தீங்கன்னா 5th grade நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். 5th கிரேடோட புக்கு இதுதான். இந்த மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து ரொம்ப டஃப்பாலாம் இருக்காது. கதைங்க கொடுத்துருப்பாங்க, அந்த கதையை படித்து ஆன்சர்ஸ் எழுதுகிற மாதிரி இருக்கும், கொஷின் ஆன்சர்ஸு. 5th கிரேடில் பார்த்தீங்கன்னா கிராமர் வந்து நிறையா இருக்கும். கிராமரில் வந்து வேற்றுமை உருபுகள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பெயர்ச்சொல், வினைச்சொல் இந்த மாதிரி எல்லாம் கண்டுபிடிச்சி எழுதுகிற மாதிரி பசங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. பசங்களாக யோசித்து எழுதுகிற மாதிரி வந்து இதில் வந்து நிறையா வந்து கொடுத்துருப்பாங்க புக்கில்.
இங்கே US ல பார்த்தீங்கன்னா தமிழ் பேசுகிற பசங்க வந்து ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. அதனால பசங்க கூட வந்து கிளாஸில் வந்து நம்ம கான்வர்சேஷன் தமிழில் பசங்களோட பேசிக்கிட்டே இருக்கணும். நம்ம ஏதாவது கேள்வி கேட்கணும், பசங்க ஏதாவது பதில் சொல்லிகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி வந்துட்டு தமிழில் பேசிக்கிட்டே இருக்கணும். தமிழ் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் தான் வச்சுருக்கிறாங்க. ஃப்ரைடே மட்டும்தான், 2 ஹவர்ஸ் மட்டும்தான் கிளாஸ் இருக்கும். அந்த கிளாஸ் முடிச்சுட்டு அடுத்த வாரம் கிளாஸுக்கு வர்றதுக்குள்ளார பசங்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து அதை வந்து ஃபுல்லாகவே தமிழில் பேசி டீச்சருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிடணும். ரீடிங் லாகும் வந்து அதே மாதிரி தான். இந்த புக்கில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பேராகிராஃபை எடுத்துக்கிட்டு அந்த பேராகிராஃபை வந்து வாசித்து டீச்சருக்கு வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். இது எல்லாத்துக்குமே வந்துட்டு டீச்சர் வந்து பசங்களுக்கு வந்து மார்க் கொடுப்பாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கிரேடுலேருந்து எயித்து கிரேடு வரைக்குமே வந்துட்டு பசங்க எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தான் மார்க் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது போக பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட்லேருந்து எயித்து கிரேடு வரைக்குமே வந்துட்டு டெஸ்ட்டு வந்து மாதம் மாதம் வந்துட்டு மந்த்லி ஒன்ஸ் வந்து வச்சுடுவாங்க. அதுக்கான சிலபஸையும் கொடுத்துருவாங்க. பசங்க படிச்சுட்டு வந்து டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். அந்த டெஸ்ட்டுக்கு மார்க்கும் கொடுக்குறாங்க. பசங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ட்ரேக்கர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஷீட் வந்து கொடுத்துருவாங்க. பசங்க ஹோம்ஒர்க் கரெக்டாக எழுதிட்டு வந்திருக்கிறாங்களா, ஹேண்ட் ரைட்டிங் நல்லா எழுதியிருக்காங்களா, ஃப்ளூயண்ட்டாக தமிழில் பேசுகிறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு ஸ்டார்ஸ் எல்லாம் கொடுக்கணும். டீச்சர்ஸ் வந்து அந்த மாதிரி கொடுப்பாங்க. இது வந்து வாசித்தல் பயிற்சின்னு சொல்லிட்டு ரீடிங் லாக் பசங்க அனுப்பியிருந்தாங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு சைன் பண்ணி டீச்சர் அனுப்பணும். பேரண்ட்ஸ்கிட்டையும் சைன் வாங்கிட்டு வரணும். அதுக்கு வந்து டீச்சரும் சைன் பண்ணுவாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷன் லாக், வாட்ஸ்அப்பில் வீடியோ வந்துட்டு எடுத்து அனுப்புகிற அந்த கான்வர்சேஷன் லாகுக்கும் என்ன டாபிக் நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறோமோ அதை எழுதிட்டு எத்தனை நிமிஷம் நம்ம பேசியிருக்கிறோமோ அந்த நிமிஷத்தை அதில் போட்டுட்டு பேரண்ட்ஸோட சைன் அதில் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா டீச்சர்கிட்டையும் சைன் வாங்கிட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இதே மாதிரி தான் எல்லா கிளாஸுக்கும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இது வந்து தமிழ் ஸ்கூலில் பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் வச்சுருந்தாங்க. அங்கே போயிட்டு நாங்கள் ஃபீஸை வந்து பே பண்ணிவிட்டு, தமிழ் ஸ்கூலுக்கு கட்ட வேண்டிய ஃபீஸை பே பண்ணிவிட்டு பசங்களோட புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பேகு கொடுத்துருந்தாங்க. அந்த தமிழ் ஸ்கூல்லேயே ஒரு பேகு, பவுச்சு, பென்சிலு, எரேசரு அதெல்லாம் போட்ட பவுச் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம். இந்த புக்ஸ் எல்லாமே வந்து இந்தியாவிலேருந்து வந்து கொரியர் மூலமாக வந்திருக்குது. ஃபீஸ் எல்லாம் பே பண்ணதுக்கப்புறமா வந்து புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பிரின்ஸிபல் வந்துட்டு ஸ்டேஜில் போயிட்டு ஸ்கூலோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் வந்துட்டு கேட்டுட்டு நம்மளுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுனால நம்மளும் கேட்கலாம். அதுக்கப்புறம் பசங்களை வந்து கிரேடு வைஸாக கூப்பிடுவாங்க. அந்த கிரேடுக்கு எந்த டீச்சரோ அவங்களையும் ஸ்டேஜில் கூப்பிட்டு இன்ட்ரோ மாதிரி கொடுப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் மேலே இருக்கிற புக்ஸ் எல்லாமே வந்து கிண்டர் கார்டன்லேருந்து எயித்து கிரேடு வரைக்குமே வந்து புக்ஸ் எல்லாமே அடுக்கி வச்சுருந்தாங்க. பேரண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு ஃபீஸ் வந்து பே பண்ணினதுக்கப்புறமா அந்த புக்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு இருந்தாங்க.
புக்ஸும் வந்துட்டு டீச்சர்ஸ் எல்லாமே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே வந்திருந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு, டீ, காஃபி எல்லாமே, ஜூஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. சின்ன பசங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்ற மாதிரி குட்டி குட்டியாக ஸ்நாக்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு, சாப்பிட்டு முடிச்சுட்டு, ஃபீஸ் எல்லாம் பே பண்ணிவிட்டு, புக்கெல்லாம் வாங்கிட்டு பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து மீட்டிங் அட்டன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நானும் வந்துட்டு அந்த ஸ்கூலில் டீச்சராக ஜாயின் பண்ணியிருக்கிறதுனால என்னையும் வந்து திடீர்னு மேடையில் பேச சொல்லிட்டாங்க. நான் வந்து என்ன பேசுறதுனே தெரியலை. அப்புறம் வந்து ஸ்டேஜில் போய் நின்று நான் வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு, ஒரு 5 மினிட்ஸ் பேசிட்டு நான் கீழே வந்துட்டேன். என்னோடய ஸ்டூடெண்ட்டோட நேம் எல்லாத்தையும் வந்துட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. பசங்க எல்லாருமே மேடைக்கு வந்தாங்க. தமிழ் ஸ்கூலை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, என்ன பேசுறதுனே தெரியலை. மைக்கை வேற கொடுத்துட்டாங்க. அதனால் நான் எனக்கு தெரிஞ்சதை ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் மட்டும் பேசிட்டு அதுக்கப்புறமா வந்து என்னால் முடிஞ்சதை வந்து நான் தமிழ் ஸ்கூலுக்கு வந்துட்டு எஃபர்ட் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அங்கே ஸ்டேஜ்லேருந்து இறங்கிட்டேன். தமிழ் ஸ்கூலில் என்ன நல்லா பண்ணுறாங்க அப்படின்னா பாரதி விழா பண்ணுறாங்க, பொங்கல் பண்டிகையை பற்றி பசங்களுக்கு வந்துட்டு எடுத்து சொல்கிறாங்க. அப்புறம் திருக்குறள் காம்படிஷன் வைக்கிறாங்க, ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷன் வைக்கிறாங்க. தமிழ் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கதை புக் இருக்குது, அதையும் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து படிச்சுக்கலாம். நன்றி.